அப்படின்னு கத்திட்டு கோவமா பிரீத்தி அங்கிருந்து போயிட்டா. பிரீத்தி அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் சுந்தர் சுரேகா கிட்ட கோவமா இப்படி சொன்னான்.
இப்ப உனக்கு குளு குளுன்னு இருக்குமே. சி, என் வாழ்க்கையில நீ எப்ப வந்தியோ அப்பத்துல இருந்து எனக்கு மன நிம்மதியே போச்சு. என் வாழ்க்கையில சந்தோஷமே இல்லாம ஆயிடுச்சு. இவ்ளோ குண்டா இருக்க உன்னை தேவையில்லாம என் வாழ்க்கையில கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையே வீணா போச்சு.
அது இல்லைங்க.
இதுக்கு மேல நீ எதனா பேசுன உனக்கு அவ்வளவுதான். ஒழுங்கா வாயை மூடு. பிரீத்தி நில்லு டியர், நான் சொல்றத கேளு, போகாத நில்லு
அப்படின்னு கத்திக்கிட்டே பிரீத்தி பின்னாடி போனா சுந்தர். இதெல்லாம் பார்த்த சுரேகா மனம் உடைஞ்சு போயிட்டா. அங்கிருந்து அழுதுகிட்டே பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போனா. சுரேகா அழுதுகிட்டே கோயிலுக்கு போயிட்டா. அப்ப சுரேகா அங்க இருந்துகிட்டே அவங்க அப்பா அம்மாக்கு ஃபோன் பண்ணா.
ஏங்க, நம்ம பொண்ணு சுரேகா தாங்க ஃபோன் பண்றா.
அப்படியா? சரி சரி, போனை ஆன் பண்ணி ஸ்பீக்கர்ல போடுமா.
ஹலோ அப்பா.
அம்மாடி சுரேகா, இப்பதாம்மா உன்னை பத்தி நினைச்சிட்டு இருந்தோம் நானும் அம்மாவும். உனக்கு 100 ஆயுசுமா. எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
அப்பா, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் கேட்பேன்.
என்னம்மா அது, கேளு.
அப்பா, நான் இவ்வளோ குண்டா பிறந்ததுக்கு உங்களுக்கு எப்பயாச்சும் கோவமோ இல்லை நான் என்னை பார்த்து உங்களுக்கு அசிங்கமா எப்பயாச்சும் தோணுச்சாப்பா?
என்னம்மா இப்படி கேக்குற?
சும்மா தான்ப்பா கேட்டேன், ப்ளீஸ் சொல்லுங்கப்பா.
அப்படியாம்மா தோணுது? நீ பிறந்தப்பதாம்மா என் நம்ம இவ்வளவு பெரிய பணக்கார ஆனோம்.
ஆமாம்மா, அப்பா சொல்றது நிஜம்தான். நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ரொம்ப ஏழையா தான் இருந்தோம். நீ பிறந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சொத்து சுகம் பணம் எல்லாம் வந்தது. நீ எனக்கு பிறந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் எதை தொட்டாலும் அது தங்கமா மாறுச்சு. நம்மளும் பெரிய பணக்கார ஆனோம்.
ஆமாம்மா, இந்த ஜென்மத்துல இல்ல, எனக்கு இன்னும் 7 7 ஜென்மத்து கூட நீ தான் எனக்கு பொண்ணா பிறக்கணும்னு நான் தினமும் கடவுளை வேண்டிப்பேன்.
Thank you daddy. இப்பதான் என் மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு
அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிட்டா சுரேகா. இந்த பக்கம் சுந்தர் பிரீத்தி பின்னாடியே கத்திக்கிட்டே ஓடினான்.
பிரீத்தி நில்லு, பிரீத்தி கொஞ்சம் நில்லு, நான் சொல்றத பொறுமையா கேளு.
என்ன என்ன சொல்ல போற? இதுக்கு மேலேயும் பொய் சொல்லி என்னை ஏமாத்தலாம் நினைச்சிட்டு இருக்கியா?
சாரி டியர், உன்கிட்ட நான் பொய் சொன்னது நிஜம்தான். ஆனா அந்த பொய் உன்கிட்ட நான் ஏன் சொன்னேன்னு ஒரு வாட்டி யோசிச்சு பாத்தியா?
என்ன என்ன காரணம்?
எனக்கு உன் மேல இருக்க அளவுக்கு மிஞ்சின காதல், அந்த காதலால தான் நான் உன்கிட்ட போய் பேசினேன். உண்மையை சொல்லிட்டா நீ என்னை எங்க காதலிக்க மாட்டியோன்னு பயந்துதான் உன்கிட்ட நான் பொய் சொன்னேன். அதுக்கு தான் உன்கிட்ட சொல்லல. அதை தவிர உன்கிட்ட பொய் சொல்லி உன்னை ஏமாத்தணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
என்ன இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆன ஒருத்தர் கல்யாணம் ஆகாத பொண்ணுகிட்ட காதலை சொல்றது தப்பு தானே?
தப்புதான். ஆனா அந்த கல்யாணம் என் விருப்ப பிரகாரம் நடந்தது இல்லையே.
உண்மையாவா?
ஆமா டியர், எனக்கு தெரியாம தான் எனக்கு இந்த கல்யாணம் நடந்தது.
அப்படின்னு நடந்தது எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சுந்தர் பிரீத்தி கிட்ட சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட பிரீத்தி மனசுல இப்படி நினைச்சுக்கிட்டா.
போதும் போதும், இதுக்கு மேல நம்ம ஓவரா பில்டப் பண்ணோம்னா ஏதோ கிடைக்கிற கொஞ்சம் நஞ்சம் கூட நம்ம கை மீறி போயிடும். அதனால இவன் கிட்ட இப்படியே ஏமாத்தி எந்த அளவுக்கு கறக்க முடியுமோ அவ்வளோ பணத்தை கறந்துடணும். இவனுக்கு கல்யாணம் ஆனா என்ன, கல்யாணம் ஆகட்டும் என்ன, இவன் என்ன நானா கல்யாணம் பண்ணிக்க போறேன்? இவனை எவ்வளோ நாளைக்கு நம்மளால யூஸ் பண்ண முடியுமோ யூஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் டிஷ்யூ பேப்பர் மாதிரி சுத்தி டஸ்ட்பின்ல தூக்கி போட்டுற வேண்டியதான்
அப்படின்னு பிரீத்தி தன் மனசுல நினைச்சுக்கிட்டா.
என்ன டியர், நான் இவ்வளவு சொல்லியும் எதுவுமே பேசாம அமைதியா எதையும் யோசிச்சுட்டு நின்னுட்டு இருக்க. இன்னுமா என் பேச்சு மேல உனக்கு நம்பிக்கை வரல?
நான் உன்னை நம்புறேன் டியர். உன்னை புரிஞ்சுக்காம உன்கிட்ட நான் கோவப்பட்டதுக்கு I am very sorry dear.
அப்பாடா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. வாடியர், அப்படியே ஜாலியா வண்டியில போயிட்டு ரெஸ்டாரண்ட்ல போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு வரலாம்.
ஓகே டியர், போலாம்.
அப்படின்னு பேசி முடிச்சுட்டு ரெண்டு பேரும் வண்டியில ஏறி ஜாலியா கிளம்பிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.